என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷம் மிகுந்ததாக மாற வேண்டும் என்று நீ நினைத்தால் முதலில் உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள். நல்ல எண்ணங்கள் தான் நல்ல வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். இன்று இரவோடு உன்னை பிடித்த ஆபத்து காலத்தை விலக்கி வைப்பதற்காகத்தான் இந்த பெருமாள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் அணிவகுக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இதுவரை நடந்த நிகழ்வுகள் எல்லாமே உன்னுடைய கர்ம வினையை களையத்தான் நிகழ்ந்தது. இப்பொழுது நடக்கும் ஒவ்வொரு செயல்களும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கின்றது என்பதை மறவாதே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என்று நீ கவலைப்பட அவசியமில்லை. பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் இப்பிரபஞ்சத்தில் யாரும் கிடையாது. சிலர் பிரச்சனைகளை வெளியே சொல்லி வருத்தப்படுகிறார்கள். பலர் பிரச்சனைகளை வெளியே சொல்வதே இல்லை. என்ன நடந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து மட்டும் நீ வாழ்ந்து பார். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மாறும். எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு வேலையையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் கடைபிடித்தால் முடிவில் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறுவாய் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்க வேண்டும், வெற்றி இருக்க வேண்டும், எல்லா வளங்களும் செல்வ நிலைகளும் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் முதலில் ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்துக்கொள். பிறகு அதற்கான கால அவகாசத்தை முடிவு செய்து கொள். எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் இதற்காகவும் தடம் புரளாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் வெற்றி மிக அருகில் உன்னை தேடி வந்துவிடும். புது வழியில் நீ முன்னேறி போவாய் என்கின்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துக் கொண்டு உன்னுடைய பெருமாளை நீ நம்பிக்கையோடு வணங்கினால் போதும். கவலையற்ற வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து என் செல்ல குழந்தையான உன்னை பாதுகாப்பேன். அதற்கு பதிலாக கவலையை கடந்து செல்லும் மனதையும் நான் உனக்கு கொடுக்கின்றேன் என் செல்லமே. நடந்து முடிந்த நாட்களை எண்ணி கண்ணீர் வடித்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு இனி நீ எதிர்வரப்போகும் நாட்களை எண்ணி அதற்கேற்றாற் போல் செயல்படு. ஏனென்றால் உன்னால் அனைத்தும் முடியும். இதை நீ உணர்ந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விடிவு காலம் வரும். வாழ்வில் போராட்டங்களை எதிர்கொள்பவன் வழுக்கி விழுந்தால் தூக்கிவிட ஆளில்லை என்பதை உணர்ந்தவனாகத்தான் இருப்பான். நீயும் உன்னுடைய வாழ்வில் யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைத்தால் உன்னுடைய வாழ்வில் நீ தோற்கவே மாட்டாய் என் செல்லமே.
ஆயிரம் ரூபாயில் ஆனந்தத்தை கண்டவர்களும் உண்டு. பத்தாயிரம் ரூபாய் கூட ஒரு நாளைக்கு போதாது என்று சொல்பவர்களும் உண்டு. எது நடந்தாலும் நன்மைக்கே என்று வாழ கற்றுக்கொள். எந்த ஆபத்தும் எந்த தீங்கும் எந்த தீவினை செய்பவர்களும் உன்னை நெருங்காமல் நான் உன்னை பாதுகாக்கின்றேன். மாட மாளிகையில் பிறந்தாலும் சரி, மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தாலும் சரி, உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான் உன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பானது நடக்கும். உள்ளதை பார்த்து பழகாமல், அதாவது மற்றவர்களிடம் என்ன இருக்கின்றது என்பதை பார்த்து பழகாமல், அவர்களின் நல்ல உள்ளத்தை நீ பார்த்து பழகினால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பேன் என்றல்லமே. ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு உணர்த்துவது ஒரே ஒரு விஷயத்தை தான். நீ நினைத்ததை அடைவதற்கு இன்னொரு வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது, இன்னொரு நாள் உனக்காக இருக்கின்றது என்றுதான் ஒவ்வொரு நாளும் உனக்கு குறிப்பால் உணர்த்துகின்றது. நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் எதிர்காலம் உனக்கு சிறப்பானதாக நிச்சயமாக இருக்கும். இதுவரை நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் உன்னை சிறந்த மனிதனாக உருவெடுக்க வாய்ப்புகளாக இருக்கக்கூடியதுதான் இந்த வாழ்க்கை. இதுவரை நீ பட்ட அவமானமும் கஷ்டங்களும் உன்னை சிறந்த மனிதனாக உருவெடுக்க வாய்ப்புகளாக இருக்க போகின்றது. காரணம் இல்லாமல் கவலைப்படாதே என்றல்லமே. நீ கவலைப்பட காரணங்கள் இருந்தாலுமே கூட நீ கவலை கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய பெருமாள் உனக்காக இருக்கும் போது நீ ஏன் தனியாக வருந்துகின்றாய்? அத்தனையையும் நான் உனக்கு சரி செய்து செம்மையாக கொடுப்பேன். எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று நம்பிக்கை வை. நான் உன்னை நெருங்கி வர வர நீ சோதனைகளுக்கு ஆளாவாய். ஏனென்றால் நீ அடையும் சோதனைகள் தான் எதிர்காலத்தில் உன்னை சாதனையாளராக மாற்றக்கூடியது. அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஆயிரம் தோல்விகள் வந்தாலும் அந்த தோல்விக்கு இதயத்தில் இடம் கொடுக்காதே. என்னால் முடியும் என்று மீண்டும் முயற்சி செய். பல முறை முயற்சி செய்தும் பலரின் சதிகளால் நீ தோல்வியடைந்திருக்கலாம். அதையெல்லாம் நினைத்து மனம் தளர்ந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்காக ஒன்றை கூறுகிறேன், கேள். ஒரு பறவை ஒரு தேனீயிடம் சொன்னது, ஓய்வில்லாமல் கடுமையான உழைப்பின் மூலம் நீ தேனை சேர்க்கின்றாய். ஆனால் மனிதன் உன்னிடத்திலிருந்து அந்த தேனை திருடி விடுகின்றான். அதற்காக நீ வருந்தவில்லையா என்று கேட்டது.
அதற்கு அந்த தேனி சொன்னது, இல்லை, நான் வருந்தவே இல்லை. மனிதனால் என்னிடமிருந்து தேனை மட்டும்தான் திருட முடியும். ஆனால் தேனை உருவாக்கும் திறனை என்னிடமிருந்து ஒருபோதும் அவனால் திருடிவிட முடியாது என்று தன்னம்பிக்கையுடன் சொன்னது. அதுபோலத்தான் குழந்தையே, உனக்குள் இருக்கும் திறமையை ஒருபோதும் யாராலும் திருடிவிட முடியாது. அதுபோலவே மனிதனில் பல எண்ணங்கள் படைத்த மனிதர்கள் இருந்தாலும் ஒரு சிலர் மட்டுமே எண்ணங்களால் அழகாக இருக்கின்றனர். வண்ணங்களில் வாழ்க்கையில்லை, உன்னுடைய மனதின் எண்ணங்களில் தான் உன்னுடைய வாழ்க்கை இருக்கின்றது. எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் வாழ்க்கையில் ஏமாற்றம் இருக்காது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கைதான். அந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்து காட்டு. பிள்ளையே, உன்னுடைய அப்பா நான் சொல்வதையெல்லாம் கடைபிடித்தாலே உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு சென்று விட முடியும். நேரம் வரட்டும், எல்லாம் செய்யலாம் என்று காத்திருப்பதும், காலம் வந்தால் எல்லாமே கிடைத்துவிடும் என்கின்ற மூட நம்பிக்கையோடு கனவு காண்பதும் வாழ்க்கைக்கு ஒருபோதும் உகந்ததல்ல. முயற்சி செய்து கொண்டே இரு, நிச்சயமாக முன்னேறுவாய். பிறர் கேலி செய்கின்றனர் என்று பின்தங்கிவிடாதே. முன்னேறிச் சென்று திரும்பிப்பார், அவர்கள் அதே இடத்தில்தான் வேறு ஒருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். நீ எடுக்கும் முயற்சிக்கு பின்னால் ஒரு உந்து சக்தியாக உனக்கு பின்னால் நான் இருந்து உன்னை உற்சாகப்படுத்துவேன். நீ சோர்ந்து போகும் வேளையில் என்னுடைய ஆறுதல் வார்த்தைகள் வேறு யார் மூலமாவது உன்னிடம் வந்து சேரும். என் செல்லமே, நீ எப்போதும் என்னுடைய கண்காணிப்பில் தான் இருக்கின்றாய். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். தைரியமாய் இரு. என்னுடைய சத்திய வாக்கு நிச்சயமாய் பலிக்கப் போகின்றது. சந்தோஷம் உன்னுடைய வீட்டிற்கு.